தியேட்டர்ல வாஷ் அவுட் ஆன மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தை அதிரடியா யூடியூப்ல ரிலீஸ் பண்ற வனிதா விஜயகுமார். சர்ச்சைக்கு பஞ்சமில்லாத நடிகை தான் வனிதா. விஜயகுமாரோட பொண்ணான இவங்க சந்திரலேகா படத்துல விஜய்க்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டதால சினிமாவை விட்டு விலகிட்டாங்க வனிதா. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னாடி பட வாய்ப்புகள் வனிதாவுக்கு பயங்கரமா வந்து குவிஞ்சுது. இதனால செம பிஸியா நடிச்சுக்கிட்டு வந்த அவங்க திடீர்னு இயக்குனரா அவதாரம் எடுத்தாங்க. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படிங்கிற படத்தை இயக்குறதா அறிவிச்சாங்க வனிதா. அந்த படத்துல வனிதாவுக்கு ஜோடியா ராபர்ட் மாஸ்டர் நடிச்சிருந்தாரு. இவர் வனிதாவோட முன்னாள் காதலர் ஆவாரு. இந்த படத்தை நடிகை வனிதாவோட பொண்ணு ஜோவிகா தான் தயாரிச்சிருந்தாங்க. வனிதா இயக்கி ஹீரோயினா நடிச்ச மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படம் ஜூலை 11ஆம் தேதி திரையரங்கங்கள்ல ரிலீஸ் ஆச்சு. கல்யாணத்துக்கு பின்னாடி குழந்தையே வேணாம் அப்படின்னு அடம் பிடிக்கிற கணவருக்கும் குழந்தை பெத்துக்க ஆசைப்படக்கூடிய மனைவிக்கும் இடையேயான மோதலும் காதலும் நிறைஞ்ச அடல்ட் காமெடி படம் தான் இந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த படத்துக்கு சென்சார்ல ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருந்தது. வனிதா இயக்குன படம் அப்படிங்கறதால இதுக்கு ரிலீஸுக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இந்த படம் ரசிகர்களை கவரல. தியேட்டர்ல கூட்டமே இல்லாம காத்து வாங்கினதால பாக்ஸ் ஆபீஸ்லயும் இந்த படம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. இப்படி இந்த படத்தோட சர்ச்சைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க நடிகை வனிதா விஜயகுமார் திடீர்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல தான் இயக்குன மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தை வரக்கூடிய ஜூலை 18ஆம் தேதி தன்னோட யூடியூப் பக்கத்துல ரிலீஸ் பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க. தியேட்டர்ல இந்த படத்துக்கு வரவேற்பு கிடைக்காததால அதை யூடியூப்ல காசு கட்டி பார்க்கக்கூடிய வண்ணம் வெளியிட இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க வனிதா. சமீபத்துல பாலிவுட்ல அமீர்கான் நடிச்ச சித்தாரே ஜமீன் பார் படத்தை இதே பாணியில வெளியிட இருக்கிறதா அறிவிச்சிருந்தாரு. அந்த ஃபார்முலாவை இப்போ வனிதாவும் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரே வாரத்துல யூடியூப்ல வெளியாக இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.